திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த திருக்கற்குடி பதிகம், பண் நட்டராகம், ஏழாம் திருமுறை, நீடு விருப்பில் திருப்பதிகம், விளையார் மாலை. திருச்சிற்றம்பலம். விடையாரும் கொடியாய் வெறியார் மலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அடிகேள் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலென்னே. மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற இறைவா எம்பெருமான் எனக்கின்னமு தாயவனே. கரையார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அறவாகங்கணனே அடியேனையும் அஞ்சலென்னே. சிலையாழ் முப்புரங்கள் பொடியாக சிதைத்தவனே மலைமேல் மாமருந்தே மடமாதிடம் கொண்டவனே கலை சேர்கையினனே திருக்கற்குடி மன்னி நின்ற அலை சேர் செஞ்சடையாய் அடியேனையும் அஞ்சலென்னே. செய்யார் மேனியனே திருநீலமிடற்றினனே மையார் கண்ணி பங்கா மத யானை உரித்தவனே கையார் சூலத்தினாய் திருக்கற்குடி மன்னி நின்ற ஐயா எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலென்னே. சந்தார் வெண்குழையாய் சரி கோவணகாடையனே பந்தாரும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே. கந்தார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற எந்தாய் எம்பெருமானடியேனையும் ஏன்று கொள்ளே. அறையார் கீழொடு கோ வனமும் மரவும் அசைத்து விரையார் கொன்றையுடல் விளங்கும் பிறை மேலுடையாய். கரையாரும் வயல் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அறையாயெம்பெருமானடியேனையும் அஞ்சலென்னே. பாரார் விண்ணவரும் பரவி பணிந்தேத்த நின்ற சீரார் மேனியனே திகழ் நீல மிடற்றினனே. காரார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற ஆராயின்னமுதே அடியேனையும் மஞ்சளென்னே. நிலனே நீர் வழித்தீ நெடுவானகமாகி நின்ற புலனே புண்டரிக தயன் மாலவன் போற்றி செய்யும் கனலே கற்பகமே திருக்கற்குடி மன்னி நின்ற அனல் சேர் கையினனே அடியேனையும் அஞ்சலென்னே. வரும் காலன் உயிரை மடிய திருமெல்விரலால் பெரும்பாலந்தனகாய் பெரி வீத்த பெருந்தகையே. கரும்பாரும் வயல் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற விரும்பாயெம்பெருமானடி ஏனையும் வேண்டுதியே. அலையார் தன் புனல் சூழ்ந்தழகாகி விழவமரும் கலையார் மாதவர் சேர் திரு கற்குடி கற்பகத்தை சிலையார் வாழ்நுதலால் நல்ல சிங்கடி அப்பனுரை விலையார் மாலை வல்லார் வியன் மூவுலகாள்பவரே. விலையார் மாலை வல்லார் வியன் மூவுலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். வீடுதரும் ஏக்கற்குடியில் விழுமியாரை பணிந்திறைஞ்சி நீடு விருப்பில் திருப்பதிகம் நிறைந்த சிந்தையுடன் பாடி பாடும் விருப்பில் தொண்டருடல் பதிகள் பலவும் வணைந்திறைஞ்சி தேடும் இருவர் காண்பறியார் திருவாரை மேற்றளி சென்றார். திருச்சிற்றம்பலம். இறைவி அஞ்சனாட்சி பாலாம்பிகை அம்மை உடனுறை இறைவர் உச்சிநாதர் கற்பகநாதர் திருக்கற்குடி கற்பகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.